அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஊமச்சிகுளத்துக்கிட்ட வருது. டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸு, 3 bedroom, hall, kitchen, car பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. பில்டிங் வந்து 1400 சதுரடி. லேண்ட் ஏரியா வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3.5 சென்டு. பட்ஜெட் வந்து 56 லட்சம். புரோக்கர் கமிஷன் வந்து கிடையாது. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். பெட்ரோல் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா ஓனர் நம்பர் நாங்கள் உங்களுக்கு தர்றோம். நீங்கள் வாங்கி டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். யாருக்கு வீடு பிடிச்சிருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. ஊமச்சிகுளத்துலேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. வடக்கு பார்த்த வீடு, 1400 சதுரடி பில்டிங் இருக்குது.